Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். இயேசு கிறிஸ்துவானவர் ஊழியத்தை ஆரம்பித்த போது உவமைகளாக ஜனங்களோடு பேச ஆரம்பிச்சார். ஒரு சில காரியங்களை உவமைகளாக சொன்னார். அந்த உவமைகள் எல்லாமே பரலோக ராஜ்யத்துக்கு உரியவைகளாய் இருந்தது. அதற்குள்ள எல்லா ரகசியமும் அடங்கியிருந்தது. அது எப்படி ஆரம்பிக்குதுன்னா, ஆரம்பத்துல எப்படி ஒரு மனுஷன் பிறந்து கர்த்தர் அவனை முன்குறிச்சு அழைச்சு அவனை தெரிந்து கொள்ளுகிறாரோ, அதுல இருந்து கடைசியாக இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டு மரித்து அடக்கம் பண்ணப்படுறது எல்லா காரியங்களும் இதற்குள்ளாக வருது. முடிவு வரைக்கும் இந்த உவமைகள் ஒரு சங்கிலிகளாக வருகிறத நம்ம பார்க்க முடியும். ஆனா அதுல எல்லாத்தையுமே சொன்ன நமக்கு நேரம் பத்தாது. நான் ஒரே ஒரு உவமையை மாத்திரம் உமக்கு முன்பதாக சொல்ல விரும்புகிறேன். அது என்னன்னு உங்களுக்கு தெரியணும்னா, மத்தேயு 20ஆம் அதிகாரத்துல 1 முதல் 16 வரை நீங்க வீட்டுல இருக்கும்போது வாசித்து பாருங்க. இதுல ஒரு பரலோக ராஜ்யம் ஒரு தோட்டத்துல இருக்கிற ஒரு வீட்டு எஜமானாகிய ஒரு மனுஷன் திராட்சை தோட்டத்துக்கு ஆட்களை நியமிக்கிற ஒரு காரியத்துக்கு ஒப்பா இருக்கிறது அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பிக்கிறாரு. அது எதை யாரை அப்படி குறிக்கிறதுனா, கர்த்தர் தமக்காக ஊழியம் செய்யும்படி தெரிந்து கொள்ள ஊழியக்காரர்களையே குறிக்கிறது, தேவனுடைய பிள்ளைகளை குறிக்கிறது. முக்கியமா கர்த்தர் யாரெல்லாம் அழைச்சாரோ அவங்கள குறிக்கிறது. இப்போ அவங்க ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டு வேலைக்கு அனுப்பி, நீ இந்த மாதிரி வேலைக்கு வாப்பா, நீ இந்த நேரத்துல இருந்து இந்த நேரம் வரைக்கும் வேலை செய்ய, உனக்கு நான் ஒரு பணம் கொடுக்குறேன்னு சொல்லி கூட்டிட்டு வர்றாரு. அதே மாதிரி இன்னும் ஒரு சிலரை போய் கூப்பிட்டு கடை தெருவுல நிக்கிறவங்கள போய் கூப்பிடுறாரு, அங்க சும்மா நிக்கிறவங்கள போய் கூப்பிடுறாரு. எங்கெங்கே எல்லாம் ஒரு 3-4 பேரை கூப்பிட்டு நீ என் திராட்சை தோட்டத்துக்கு போ, உனக்கு நான் வேலை கொடுக்குறேன் வேலை கொடுக்குறேன். ஆனா அவர் எங்கெல்லாம் போறாரோ அங்கெல்லாம் என்ன டைம் ஆகுதோ அந்த டைம்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு சிலருக்கு 4 மணி நேரம் டிஃப்ரெண்டா இருக்கும், ஒரு சிலருக்கு 5 மணி நேரம் டிஃப்ரெண்டா இருக்கும், ஒரு சிலருக்கு 7 மணி நேரம் சாயந்தர வேலையா கூட இருக்கலாம். ஆனா அந்த நேரத்துல கூட அவங்க என்ன பண்றாங்க, இது இன்னும் ஒரு சிலர் கேக்குறாரு, எங்களுக்கு யாரும் வேலையே கொடுக்கல, நாங்க சும்மா நின்னுட்டு இருக்கிறோம், வேலை இல்லை அதனால சும்மா நின்னுட்டு இருக்கோன்றாங்க. சரி, உங்களுக்கு விருப்பம்னா என் தோட்டத்துல போய் நீங்க வேலை செய்யுங்க, உங்களுக்கு நியாயமான கூலியை தருவேன்னு சொல்லி அனுப்புறாரு. சரி, அவங்களும் போறாங்க. எல்லாரும் வேலை செஞ்சு சாயந்தரம் அவங்க கூலி பெருகுறாங்க பாத்தீங்களா. அப்பதான் எல்லாருக்கும் ஒரு ஒரு பணம் கொடுக்கறத பாக்குறாங்க. ஃபர்ஸ்ட் எங்க ஆரம்பிக்கிறாருன்னா, உங்களுக்கு நீங்க இதை நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், அந்த வசனங்கள் எல்லாம் உங்களுக்கு. பிந்தி வந்தவர்களாக இவர்கள் 1 மணி நேரம் மாத்திரம் வேலை செய்தார்கள். ஃபர்ஸ்ட் இங்க என்ன பண்றாங்க, முந்தி அமர்த்தப்பட்டவர்களை விட்டுட்டாங்க, பின்னாடி இருந்து ஆரம்பிக்கிறார். ஃபர்ஸ்ட் வேலைக்கு எப்படி ஆரம்பிச்சாங்க, காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் அவர் வர வழியில யாரெல்லாம் நிக்கிறாங்களோ எல்லாரையும் வேலைக்கு வச்சாரு. ஆனா கூலி கொடுக்கும்போது எப்படி ஆரம்பிக்கிறாராம், லாஸ்டா வேலைக்கு வச்சாரு பாத்தீங்களா, அவங்கள்ல இருந்து கூலி கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. அவங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு பணம் கொடுக்குறாரு. எல்லாரும் அழகா வாங்கிக்கிட்டு போயிடுறாங்க. இந்த ஃபர்ஸ்ட் அவங்க வேலைக்கு வச்சாங்களே, காலையிலே வேலைக்கு வச்சாங்களே, அவங்கள கூப்பிட்டு அவங்களுக்கும் ஒரு பணத்தை கொடுக்குறாரு. அப்ப அவங்க கேக்குறாங்க, என்ன ஆண்டவரே, நாங்க வெயில்லையும் இவ்வளவு உஷ்ணத்திலையும் காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் எங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நாங்க வேலை செஞ்சிருக்கோம். அவங்க சாயந்தரம் வந்தாங்க, திடீர் நடுவுல வந்தாங்க, அவங்களுக்கும் அதே கொடுக்குறீங்க, எங்களுக்கும் அதே கொடுக்குறீங்க, எங்களுக்கு அவங்களுக்கு என்னப்பா இது இருக்குது, இது நியாயமான்னு சொல்லி ஆண்டவர் இடத்துல அவங்க கேக்குறாங்க. இத எதை குறிக்கிறது அப்படின்னா, பழைய ஏற்பாட்டு ஜனங்களும் சரி புதிய ஏற்பாட்டு ஜனங்களும் சரி, முக்கியமா வேலையாட்கள் என்பது யூத ஜனங்களையும் குறிக்கிறதா கூட இருக்கிறது. ஏன்னா அவங்களாம் அவங்களுடைய சொந்த உறவினர்கள், அவங்களுடைய இனத்தார்கள். அவங்கள எல்லாரையும் கூப்பிட்டு என்ன பண்றாரு, வேலை கொள்றாரு. ஆனா சும்மா நிக்கிற, கடத்தெருவுல நிக்கிற, அங்கங்க சும்மா நின்னுட்டு இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு என்ன பண்றாரு, வேலை வாங்குறாரு. அதாவது என்ன சொல்லப்படுதுன்னா, முந்தினோர் பிந்தினோராயும் பிந்தினோர் முந்தினோராயும் மாறுகிறார்கள். ஏன்னா முந்தி வந்தவங்களும் அந்த வேலை செய்யறாங்க. அதுக்கு கேக்குறாரு, நீ காலையில உன்னை வேலை அமர்த்தும் போது உன்னை நான் என்ன கேட்டேன், உனக்கு நான் ஒரு பணம் தரேன், நீ இவ்வளவு நேரம் வேலை செய்வியன்னு கேட்டப்ப சரின்னு ஒத்துக்கிட்டு தானே வந்த. இப்ப ஏன் வந்து அவங்கள நீ உனக்கு ஒப்பிட்டு அவங்கள நீ வந்து இது பண்ணி சாக்கிட்டு கேக்குற? நீ உனக்கு என்ன ஒத்துக்கிட்டே அதை நான் உனக்கு கொடுத்துட்டேன்ல, நான் உனக்கு அநியாயம் எதுவும் செய்யலையே, இவனுக்கு கொடுக்கறது என்னுடைய இஷ்டம், அதை நீ வந்து கேள்வி கேட்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பழைய ஏற்பாட்டுல இருக்கிற எத்தனையோ ஜனங்கள் நான் ரத்த சாட்சியா மரிச்சன்றாங்க, நான் உங்களுக்காக பாடுபட்டன்றாங்க, உங்களுக்காக நான் சிறையிருப்புல இருந்தேன்றாங்க, உங்களுக்காக நான் ஊழியம் செஞ்சேன், உங்களுக்காக நான் வெயிலிலும் கடலிலும் நான் கஷ்டப்பட்டேன்னு சொல்றாங்க. பழைய ஏற்பாட்டுல நாங்க இவ்வளோ உங்களுக்காக நாங்க கஷ்டப்பட்டு வந்தோமே, எவ்வளவு உபத்திரவங்களை சகித்து வந்தோமே, எவ்வளோ சூழ்நிலைகளை எல்லாம் நாங்க உமக்காகவே கடந்து வந்தோமே, இப்ப வந்தவங்களை கூப்பிட்டு நீங்க நிக்க வச்சு அவங்களுக்கும் அதே தரீங்க, நாங்க ஆதி காலம் முதல் உங்க கூட இருக்கிறோம், எங்களுக்கும் இதே தரீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் ஆண்டவர் சொல்றாரு, 16வது வசனத்துல சொல்றாரு, இவ்விதமாக பிந்தினோர் முந்தினோராயும் முந்தினோர் பிந்தினோராயும் இருப்பார்கள், அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர் என்றார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது ஊழியர்களுக்கும் பொருந்தும், விசுவாசிகளுக்கும் பொருந்தும். கர்த்தரை சிறு வயது முதற்கொண்டு பிறந்த வயது முதற்கொண்டு பின்பற்றி வருகிற ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் பொருந்தும். இது எப்படின்னா, அப்போ வந்தவங்க எப்படி இருந்திருப்பாங்க, சில நேரத்துல அசதியா இருந்திருப்பாங்க, அல்லது நிறைய ஆண்டவருக்காக வைராக்கியமா ஊழியம் செஞ்சிருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு கொடுத்த வேலை வேறா இருந்திருக்கலாம், இவங்களுக்கு கொடுத்த வேலை வேறா இருந்திருக்கலாம், அல்லது ஒரே வேலையை செய்தாலும் அவங்க எல்லாரும் என்ன பண்ணிருப்பாங்க, பின்னாடி வந்தவங்க கூட இப்ப பழைய ஏற்பாடுலாம் நீங்க எடுத்துக்கோங்களேன், அவங்க எல்லாருமே வந்து வனாந்திர வழியா வந்தவங்க, எல்லாருமே வந்து இப்படி அப்படின்னு சொல்லிட்டு தேவனுக்காக முறுமுறுத்தவங்க, நிறைய விசுவாசத்தை விட்டு வழுவி போனவங்க, நிறைய விக்கிரகங்களை வணங்கி அதுக்கு பின்னாடி போனாங்க, நிறைய ஆண்டவர் விட்டு பின்னாடி போனவங்களா தான் இருந்தாங்க. ஆனா வனாந்திரத்துல கஷ்டப்பட்டது உண்மைதான். அந்த உஷ்ண காலத்துல அந்த வனாந்திரத்தை ஒண்ணும் இல்லாத இடத்துல அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டது உண்மைதான். ஆனா அந்த புதிய ஏற்பாட்டுல வந்த ஒரு அந்த புறஜாதி மக்களா இருக்கட்டும், அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்களா இருக்கட்டும், அவங்களாம் என்ன பண்ணாங்க, கொஞ்ச காலம் இருந்தாலும் கர்த்தரை உண்மையா பின்பற்றி உண்மையா சேவித்து உண்மையா அவரை தொழுது கொண்டு அவருக்கு உண்மையா இருந்தாங்க. புறஜாதி மக்கள்ல இருந்து தான் தெரிந்து கொள்ளப்பட்டாங்க, ஒரு சிலரா தான் தெரிந்து கொள்ளப்பட்டாங்க. அவங்க பின்னாடி வந்து இருந்தாலும் முழு சத்தியத்தையும் அறிந்து கொண்டு பயந்து நடந்தாங்க. அதுதான் இவங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரே விதமாய் சம்பவிக்கிறது. தேவனுடைய பார்வையில அவங்க அப்பத்துல இருந்து இருக்கிறாங்க, இவங்க இப்பதான் வந்தாங்க அப்படி இல்லை, எல்லாரும் ஒண்ணுதான். நீங்க எந்த அளவுக்கு தேவனிடத்துல ஐக்கியமா இருக்கிறீங்க, எந்த அளவுக்கு தேவனிடத்துல விசுவாசமா இருக்கிறீங்க, எந்த அளவுக்கு தேவனை நம்புறீங்க, எந்த அளவுக்கு தேவனோட ஐக்கியமா இருக்கிறீங்கன்றத பொறுத்து தான் உங்களுக்கு கொடுக்கக்கூடியதான கூலி கூட இருக்கிறது. தேவ பிள்ளைகளை நம்ம என்ன செய்யணுமா, தேவன் சொல்றது ஒண்ணுதான், முந்தினோர் பிந்தினோராயும் பிந்தினோர் முந்தினோராயும் மாறிட்டாங்க. ஏன்னா அப்ப இருந்தவங்க எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, கானான் தேசத்துக்குள்ள எல்லாரும் போல முறுமுறுத்து பல விக்கிரகங்களை பின்பற்றி இப்படி நிறைய பேர் போயிட்டாங்க. பரீட்சை பார்த்து பல விதமான பேச்சுகளை பேசி போயிட்டாங்க. ஆனா புதிய ஏற்பாட்டுல ரட்சிக்கப்பட்டவங்க எப்படி இருக்கிறாங்கன்னா, ஒரு நாள கர்த்தரை முறுமுறுத்தோ இடறி போயோ தேவனை விட்டு தூர போயோ இல்ல. எல்லாருமே பார்த்தா கர்த்தருக்காக அந்த 12 சீஷர்களும் சரி, கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்களும் சரி, அவர் கடற்கரைக்கு போனாலும் திரளான ஜனங்கள் கூடிப்ப அவரோட வார்த்தைகளை கேட்டாங்க. அவர் மலைக்கு போனாலும் திரளான ஜனங்கள் கூடிப்ப அவரோட வார்த்தைகளை கேட்டாங்க. இப்படிதான் இருந்தது. ஆனா அங்க மேக ஸ்தம்பம் வச்சு அக்னி ஸ்தம்பம் வச்சு இஸ்ரவேல் ஜனங்களை இவர் என்ன பண்ணாரு, நடத்தி ரொம்ப கஷ்டப்பட்டு நடத்தினாரு. ஆனா இந்த புதிய ஏற்பாட்டுல பார்த்தா அவர் எங்கேயாவது கொஞ்சம் ஓய்வு எடுக்கலாம்னு எங்கேயாவது போனா கூட பின்தொடர்ந்து போனாங்க. அப்படிதான் இருந்தது. அதுக்குதான் முந்தினோர் பிந்தினோரான்னு சொல்லப்பட்டிருக்குது. இந்த கூட்டத்துல நீங்க எப்படிப்பட்டவர்களா இருக்கிறீங்க? பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடுன்னு இல்ல, நீங்க பிறந்தது முதல் கர்த்தருக்காக ஊழியம் செய்திருந்தாலும் விசுவாசத்துல வாழ்ந்திருந்தாலும், ஒருவேளை இப்ப வந்தவங்க முழு வேதத்தையும் புரிந்து கொண்டு கர்த்தரிடத்துல அதிகமா அன்பு கூர்ந்திருந்தா அவன் தானே கர்த்தரிடத்துல பங்கு பெறுவான், பாக்கியவானா இருப்பான். எனவே தேவ பிள்ளைகளே, நீங்க ஒவ்வொருவரும் கர்த்தரோடு எப்படி இருக்கிறோம் என்பதை பொறுத்து தான் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதான பாக்கியமா இருக்கிறது. ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா ஏசப்பா, நீர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர். ஜனங்கள் எல்லா விதத்திலுமே வளருகிறார்கள். பழைய ஏற்பாடும் சரி புதிய ஏற்பாடும் சரி, ஜனங்கள் வந்து வருகிற விதம் உம்மிடத்துக்கு எந்த இடத்துல விசுவாசமா இருக்கிறாங்க, ஐக்கியமா இருக்கிறாங்க என்பதை பொறுத்து தான் எல்லாமே இருக்கிறது. இதை ஜனங்கள் உணர்ந்து கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.